வணக்கம் மகளே, நான் கிளியராக சொல்லிட்டேன், எல்லா வீடியோலையும் சொல்லிட்டேன். ஜெர்மனுக்கு வரதுக்கு ஜெர்மன் மொழி ஏ ஆஸ்வை தேவை. ஆஸ்வை இருந்தால் A two A two level German மொழி தேவை. அது என்னத்துக்குன்னா ஜெர்மன் மொழி படிக்க போகிற வாராக்களுக்கு அது தேவை. ஏனெண்டா பேசிக் லெவல் ஜெர்மன் தெரிஞ்சால் மட்டும்தான் வரலாம். அடுத்தது யூனிவர்சிட்டி படிக்க விரும்புகிறார்களுக்கு ஐஎல்டிஎஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ தேவை. அடுத்தது ஐஎல்டிஎஸ் இல்லாட்டி அது இல்லாட்டி இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, ஜெர்மன் லாங்குவேஜில் சி ஒன், அதாவது ஜெர்மன் இல்லை குடிமகன், ஜெர்மன் ஒரிஜினல் ஜெர்மன் குடிமகன் மாதிரி பேசுகிற டேலண்ட், எழுதுகிற டேலண்ட் இருக்கிறவனுக்கு அட்மிஷன் கொடுப்பான். இல்லாட்டி ஐஎல்டிஎஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ இருக்கிறவனுக்கு கொடுப்பான். அது நிறைய பேருக்கு கேட்குறீங்க, ஆனால் நான் இங்கிலீஷ் டிப்ளமா முடிச்சிருக்கேன், ஓ லெவலோட வரட்டான்னு. நீங்கள் படிக்கிற British college English British college English diploma, Esoft English diploma, அது ஸ்ரீலங்காலேயே ஜூஸ் ஆகாதடா. அதை வச்சு என்னன்றா வேறு நாடுகளில் ஜூஸ் ஆகும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அது உங்களை முட்டாளாக்கி வச்சுருக்காங்க நாட்டில் இருக்கிற அந்த தனியார் நிறுவனங்கள். இந்த டிப்ளமா வச்சு அது செய்யலாம் அது செய்யலாம். இங்கிலீஷ் டிப்ளமா வச்சு உங்களை இங்கிலீஷ் நாலேஜை கொஞ்சம் வளர்த்துக்கலாம் ஒழிய அதை வச்சு நீங்கள் வேறு நாட்டில் ஒன்றுமே செய்யலாது. அட்லீஸ்ட் ஐஎல்டிஎஸ் தேவை, இல்லாட்டி ஜெர்மன் லாங்குவேஜ் சர்டிஃபிகேட் தேவை ஜெர்மனுக்கு வாரத்துக்கு. அதை நான் கிளியராக எல்லா வீடியோலையும் சொல்லிட்டேன். அடுத்தது ஏ லெவலில் நீங்கள் சிட் பண்ணி ரெண்டு பாஸ் இருந்தாலும் ஓகே, மூணு பாஸ் இருந்தால் இன்னும் பெட்டர், உங்களுக்கு விசா கிடைக்கும். ஆனால் நீங்கள் எல்லாம் என்ன செய்கிறீங்களேண்டா, நான் காணொலியில் தெளிவாக சொல்கிறதையும் தாண்டி நீங்கள் எனக்கு, நான் எல்லோரும் ரிக்வெஸ்ட் மெசேஜ் கிட்ட அக்செப்ட் பண்ணுறேன். அக்செப்ட் பண்ணி முதலாவது கேள்வி நீங்கள் என்ன கேட்குறீங்க, என்ன குவாலிஃபிகேஷன் தேவை? அப்போ நீங்கள் காணொலி பார்க்காம எதுக்குடா எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க? சரி, எங்கள் நாக்கள் தானேன்னு நான் ரிப்ளையும் பண்ணுறேன் எல்லாருக்கும். ஆனால் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணால் என்ன சொல்கிறது, ஃபில்டர் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அதனால் என்ன செய்ய போகிறேன்னா, நீங்கள் ஜெர்மன் லாங்குவேஜ் ஆஸ்வை சர்டிஃபிகேட் இல்லை ஐஎல்டிஎஸ் சிக்ஸ் பாயிண்ட்ஸ் இருக்கிறாங்க, நான் இந்த இமெயில் அட்ரஸ் போடுறேன். இந்த இமெயில் அட்ரஸ்க்கு இமெயில் பண்ணிங்கன்னா நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுவேன். அதை தவிர நீங்கள் இந்த டிக்டாக்கில் மெசேஜ் ரிக்வெஸ்ட் பண்ணாலோ ஃபேஸ்புக் ரிக்வெஸ்ட் பண்ணாலோ நோ யூஸ். ஏன்டா உங்களோட